சரி, இன்றைய இந்த கருத்தமர்வுக்கு ஏற்பாடு செய்து தலைமை வகித்து கொண்டிருக்கின்ற அண்ணர் ஸ்ரீகாந்தா அவர்களே, நண்பர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே, இங்கே உரையாற்றி அமைந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கோசலை மதன் அவர்களே, முன்னாள் வடக்கு மாகாண சபையினுடைய உறுப்பினர் சர்வேஸ்வரன் அவர்களே, சந்திரஹாசன் இளங்கோ அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஏனையவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தலைப்பு தமிழாராய்ச்சி மாநாட்டினுடைய நினைவையொட்டி ஸ்ரீகாந்தாண்டன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கிருந்து எங்கே என்கிறது தான் அவருடைய சாராம்சம். உண்மையில் தமிழாராய்ச்சி மாநாடு நடந்த சமயம் எங்களுக்கு இந்த இது சம்பந்தமான எந்த உணர்வுமே அற்றவர்களாக, தமிழ் என்ற இந்த அரசியல் உணர்வு எதுவுமே அற்ற, வெறுமனே கல்வியில் மாத்திரம் நாட்டம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவனாகத்தான் நான் இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு காப்புத்தா உயர்தரம் படித்து அதற்கான பரீட்சை பெறுபவர்கள் காத்திருந்த பொழுது திருநெல்வேலியில் பலாலி வீதியில் என்னுடைய ஒரு பாட்டனார் இருந்தார். அவர் ஒரு தமிழ் சட்டமியார். அவருடைய வீட்டில் தமிழாராய்ச்சி மாநாட்டுடைய இலச்சனை பொறிக்கப்பட்ட மஞ்சள் கொடியொன்று இருந்தது. அந்த நேரம் யாழ்ப்பாண குடாநாடு முழுவதுமே திருவிழா கோலம் வந்து பூணப்பட் பூண்டிருந்தது. அந்த உணர்வு தான் எங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டிருக்க முடியும். படுகொலைகள், இனப்படுகொலைகள் தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு முன்னரும் நடைபெற்றிருக்கின்றன. இந்த எண்ணிக்கையை விட அதிகமானோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது தமிழ் மக்களை ஒருங்கிணைக்க முடியாத அல்லது உணர்வூட்ட முடியாத ஒரு நிலை தமிழாராய்ச்சி மாநாட்டின் போது பதினோரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது ஏன் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால், அது தமிழ் உணர்வு அந்த மாநாட்டுக்கூடாக ஊட்டப்பட்டதுதான் காரணமாக இருந்திருக்க முடியும். அந்த தமிழாராய்ச்சி மாநாடினுடைய இரவு நேர கொலை அதிக காலை செய்திகளாக வந்தவுடன் நான் அந்த இடத்தை பார்க்க வேணும், அங்கே போக வேண்டும் என்கிறது என்னை அறியாத ஒரு மன உணர்வின் உந்துதலின் அடிப்படையில் ஒரு ஒரு ஒப்பியாரம் கலந்த நோக்குடன் நான் வீட்டுக்கும் சொல்லாமையே சென்று விட்டேன். என்னுடைய தந்தையார் அங்கு தேடி வந்து என்னை இழுத்து கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்த ஞாபகம் இருக்கின்றது. என்னை போலொத்த ஏராளமான ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு அந்த உணர்வு வந்து நிச்சயமாக இருந்திருக்கும். அதுதான் ஆயுத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான, வீறுடன் கொண்டு செல்வதற்கான முனைப்பாக வந்து அமைந்திருந்தது என்பதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்காது. ஆனால் நாங்கள் இந்த ஐம்பத்தோராவது வருடங்கள் கடந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் எங்கு நிற்கின்றோம் என்று தெரிந்தால் மாத்திரம்தான் எங்கே செல்லப் போகின்றோம், எப்படி செல்லலாம் என்கிறதை தீர்மானிக்க முடியும் என்கின்றது என்னுடைய கருத்து.
நான் இயற்கையை நேசிப்பவன், ஒரு வகையில் இயற்கையையே எனது மதமாகவும் கொண்டிருக்கக்கூடியவன், பரிணாமத்தை ஆழமாக நம்புகின்றவன், எவல்யூஷன் என்று சொல்லுவார்கள், கூர்ப்பு. ஆகவே நாங்கள் இங்கே கட்சிகளினுடைய அழிவுகளை பற்றி அளவுக்கு அதிகமாக கவலைப்படுகின்றோம். தமிழரசு கட்சி அழிஞ்சு விடுமா, எங்களை பற்றி, அல்லது நாங்கள் எங்களுடைய நாங்கள் அரசியல்வாதிகளாக எங்களை சீர்திருத்துவோமா, எங்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் அடுத்தவர்களினுடைய அறைக்குள் மூக்கை நுழைக்கின்றவர்களாகவும் அதை பற்றி கவலைப்படுகின்றவர்களாகவும் தான் இருப்போம். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாயாது. என்னை பொறுத்தவரையில் அது ஆணித்தரமான கருத்து. உள்ளது சிறத்தல் என்கின்றது தான் பரிணாமம். ஆகவே அந்த மாற்றம் கட்சிகளிடமும் வரும். நாங்கள் பின்னோக்கி சென்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியோ, தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம்தான் சரி என்று சொல்லியோ, நாங்கள் கடந்து வெகு தூரம் கடந்து வந்தவன் வந்து சென்றதற்கு பிறகு அவற்றை பற்றி பேசிக்கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்கிறதான் என்னுடைய கருத்து. நாங்கள் இன்றைக்கு எங்கு நிற்கின்றோம் என்று சொல்லி தெரிந்தால் மாத்திரம்தான் அடுத்த கட்டத்திற்கு எங்களினால் பயணிக்க முடியும். கடந்து வந்த பாதையில் படிப்பினைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர திருப்பி மீளவும் அதே இடத்திற்கு செல்வோம் என்கின்றது ஏற்றுக்கொள்ள தகாத ஒன்று. உண்மையில் நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் ஜேவிபியினுடைய வெற்றி, அந்த வெற்றி என்கிறதை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் அவர்களுடைய ஆசனங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதை எங்களை போன்றவர்கள் அல்லது எங்களுடைய தலைமுறைகள் ஒரு அதிர்ச்சியான செய்தியாகவும் ஜீரணிக்க முடியாத செய்தியாகவும் பார்க்கின்றோம். ஆனால் எங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைகள் வாக்களித்து தான் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கிடையில் இது எந்த விதமான சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. வாக்களித்தவர்கள் அவர்கள், பெரும்பாலான வாக்குகளை வந்து அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்கின்ற ஆதங்கமும், அட தென்னிலங்கை கட்சிக்கு அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்கின்ற கோபமும் எங்களுக்கு இருக்கின்றதே தவிர ஏன் அவர்கள் வாக்களித்தார்கள் என்கின்றது குறித்து நாங்கள் யாரும் இதுவரைக்கும் சிந்திக்கவே இல்லை. நாங்கள் இப்போ கூட கோசலமதன் அவர்கள் சொன்னது எல்லாருமே அதைத்தான் சொல்லுகின்றோம். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுண்டா நாங்கள் இப்போ பிஸ்டல் எடுப்பலான்னு வச்சிருக்கிறோம், மௌனித்து வச்சிருக்கிறோம். ஆயுத போராட்டம் தோற்றது என்கிறத கூட எங்களுடைய மனம் வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நாங்கள் மௌனிக்கப்பட்டது என்று சொல்லி அதை சுகமாக கடந்து போவதற்குத்தான் முய முயற்சிக்கின்றோம். நாங்கள் எங்கே தவறழைத்தோம் என்று சொல்லி சொன்னால், இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு எங்களுடைய ஆயுத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான சர்வதேச சூழல், பிராந்திய சூழல் கனிந்திருக்கின்றதா என்கின்றதை பற்றி எந்த புரிந்துணர்வும் இல்லாத நிலையில் நாங்கள் அழிக்கப்பட்டோம்.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்திற்கு பிறகு அப்பொழுது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை என்ன மாதிரியான முடிவெடுப்பார்கள் என்கிறதை பற்றி சிந்திக்காத இடத்துத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்து அரசியல் முள்ளிவாய்க்காலுக்குள் நாங்கள் என்று சிக்கி இருந்திருக்கின்றோம். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் விடுதலை புலிகள் வன்னிக்கு இடம்பெயர்ந்த பொழுது ஏராளமானவர்கள் ஏதோ ஒரு வகையில் அங்கே போறேன் இங்கே போறேன் என்று காட்டி யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே திரும்பி வந்து விட்டார்கள். வன்னிக்குள் இருந்த சனம் வலியை அனுபவித்தது, வதைப்பட்டது. எங்களுக்கு இங்கே இருந்தவர்களுக்கு, யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்தவர்களுக்கு ஒரு செய்தி மாத்திரம்தான். அடுத்தது யுத்தத்தின் பொழுது பிறந்த பிள்ளைகள், அவர்கள் இன்றைக்கு வாக்காளர்கள். அவர்களுக்கு நாங்கள் எதனை சொல்லிக் கொடுத்தோம்? நானும் ஒரு தனியார் கல்வியின் ஒரு ஆசிரியனாக இருந்தவன். நாங்கள் வகுப்புகளை நடத்திய காலப்பகுதியில் மாணவர்கள் சுயமாக வருவார்கள். யாரும் ஏற்றி கொண்டு வந்து இறக்கிறதும் கிடையாது, ஏற்றிச் செல்வதும் கிடையாது. இன்றைக்கு எல்லா தனியார் கல்வி வாசன வாசல்களிலும் பெற்றோர்கள், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமனான பெற்றோர்கள் காத்து நிற்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகளை விட்டால் வேறு எங்கேயும் போய்விடுவார்கள், பழுதாகி விடுவார்கள். ஆகவே அந்த பிள்ளைகளை பக்குவமாக வீட்டு எடுத்து சென்று கல்வியை தவிர வேறு அவர்களுக்கு எதனையுமே போதிப்பது வந்து கிடையாது. அவர்கள் கூட, பெற்றோர்கள் கூட, இவ்வா ஏன் நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்கிறோம், நீங்களும் வாருங்கள் போய் குடிப்போம் என்கின்றதுக்கு கூட சொல்லிக் கொடுப்பது கிடையாது. ஆகவே மாவீரர் தினங்களிலே நாங்கள் கூட்டி அழைத்து செல்கின்றோம். முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் கூப்பிட்டு வலிந்து வந்து கொடுக்கின்றோமே தவிர பெற்றோர்கள் தரப்பில் இருந்து எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எதையுமே வந்து சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. அதற்கு அப்பால் நாங்கள் வாழ்ந்த உலகம் என்கின்றது வெறும் பத்திரிகை உலகம். பத்திரிகை படித்தால்தான் எங்களுக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி தெரியும். இன்றைய இளைய தலைமுறை சமூக ஊடகங்களுக்குள் மூழ்கி கிடக்கின்ற அந்த இளைய தலைமுறைக்கு எவனவன் செய்தி கொடுக்கின்றானோ அது நல்லதாக இருக்க வேண்டும், தீயதாக இருக்க வேண்டும் என்கின்றது அல்ல. வடிவேலுவை ரசிப்பதற்கும் திரைப்படங்களில் ஒரு கூட்டம் இருக்கென்று சொன்னால், அரசியலில் கோமாளிகளை ரசிப்பதற்கும் ஒரு கூட்டம் தான் உருவாகி இருக்கின்றது. பொது வேட்பாளரின் பொழுது நான் இதே அரங்கில் கூட்டுறவாளர்களை கூப்பிட்டு ஒரு கருத்தரங்கை, ஒரு கருத்தமர்வு ஏற்பாடு செய்திருந்த பொழுது அர்ச்சனா அவர்கள் அர்ச்சனாவை பற்றி கதைக்க வேண்டிய ஒரு நிலையில் நான் இதனை எதிரான கருத்துக்களை வைத்த பொழுது முன்வரிசையில் இருந்த பெண்கள் அதனை சீரணிக்கக்கூடியதாக இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அர்ச்சனா ஒரு வசீகரமான கதாநாயகனாக அன்றைக்கு அவர் வந்து தெரிந்திருந்தார். நான் தமிழகத்தில் இருந்த பொழுது ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து ஜெயலலிதாவினுடைய வெற்றிக்கான காரணத்தை கேட்ட பொழுது பேட்டியளித்தவர்களில் அவன் நிறமாக இருக்கின்றார் என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள், எம்ஜிஆருடைய மனைவி என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள், ஜெயலலிதாவுக்கு வாக்களித்தவர்கள். ஆகவே இங்கே நாங்கள் அர்ச்சனாவை குறை கூறுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அர்ச்சனாவுக்கு வாக்களித்தவர்களும் எங்களவர்கள் தான். ஆகவே அர்ச்சனாவை ஒத்த மனோநிலையில் எதனையுமே என்டர்டெயின்மெண்டாக பார்க்கக்கூடிய நிலையில், கேளிக்கையாக பார்க்கக்கூடிய நிலையில் எங்களுடைய எண்ணிக்கை பெருகிச் செல்கின்றது என்கின்றதையும் நாங்கள் கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் வந்து நினைக்கின்றேன். அவர்கள் வாக்களிப்பார்கள். அடுத்தது, ஜேவிபியினுடைய வேட்பாளர்கள் இங்கே வென்றிருக்கின்றார்கள் என்று கேட்டால், வெளி உலகத்துக்கு சொல்லுவதற்கு தமிழ் மக்கள் ஒரு இலங்கை தேசிய கட்சிக்கு, சிங்களவர்களுடைய தேசிய கட்சிக்கு வாக்களித்தது என்று சொல்லுவது பாதகமான ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வையில் இவர்கள் பிள்ளை பூச்சிகள், யாரென்றே தெரியாதவர்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது, எந்த சமூக பண்பாட்டு இயக்கங்களில் எந்த விதமான பங்களித்ததும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவர்களினால் எங்களுக்கு பாதிப்பு இல்லை. சரியாந்தாண்டு நான் சொல்லுவதில் தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளலாம். பாதிப்பு எங்களவர்களால் இருக்குங்கிறது தான் நான் இந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். எங்களை பார்த்து இந்த அப்பாவி பொதுமக்கள் கேட்கிற கேள்வி, ஏன் நீங்கள் ஒன்றுபட்டால் என்ன, ஏன் நீங்கள் ஒன்றுபட்டால் என்ன? ஒன்றுபடுதல் என்கின்றது என்ன? யாரை ஏன் வளர்த்து விடுவதற்காக, அவர்களை பலம் வாய்ந்தவர்களாக அவர்களை உருவாக்குவதற்காக, இனத்தினுடைய பலத்துக்காக அல்லது இனம் சார்ந்த அந்த ஒன்றுபடுதல் என்கின்ற ஒரு கோரிக்கை வருகின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு தமிழ் அரசியல் முள்ளிவாய்க்கால் யுத்தத்திற்கு பிறகு சீரழிந்த தலைமைத்துவங்களையே கொண்டு வந்திருக்கின்றன. பார் லைசன்ஸ் என்கிறது இலகுவாக நாங்கள் கடந்துவிடக்கூடிய ஒன்றா? கடக்க முடியாது. போதைப் பொருளுக்கு எங்களை இளைஞர்கள் த அடிமையாகிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன அறம் இருக்கின்றது? நாங்கள் மதுபான அனுமதி பத்திரங்களை வாங்கி விற்று அதை தேர்தல் செலவுக்கும் எங்களுடைய வசதிக்கும் பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய இளையதலைமுறை போதைக்கு எதிராக போராட வேண்டும் என்று நாங்கள் போய் சுலோகங்கள் பிடிப்பதற்கு எந்த அருகதையுமே எங்களுக்கு இல்லை என்று தான் நினைக்கின்றேன். விக்னேஸ்வரன் ஐயா பாவம், அவர் வாய்விடாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு அவர் சுற்றவாளி. கம்மண்டு வாயை பொத்தி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு சுற்றவாளி. விக்னேஸ்வரன் ஐயா பொறுத்தவரையில் நான் உறுதியாக சொல்லுவேன், எனக்கும் அவருக்கும் இடையில் ஏராளமான பிணக்குகள் இருக்கின்றன. ஆனால் ஐந்து சதத்துக்கும் ஒரு சதமும் கூட இன்னொருத்தருடைய சொத்துக்கு ஆசைப்படாத மனிதர். யாரோ கையை கொண்டே நீட்டி அவர் கையெழுத்து வச்சு அவர் அந்த பாருக்கான அனுமதி பத்திரத்தை கொடுத்திருப்பாரே தவிர லைசன்ஸ் அனுமதி பத்திரத்தை வாங்கி கோடிக்கணக்காக சம்பாதித்து விற்றவர் அவர் அல்ல. ஆனால் அவர் மாட்டுப்பட்டுள்ளார், மற்றவர்கள் எல்லோருமே வந்து தப்பிவிட்டார்கள். அங்கே விக்னேஸ்வரன் ஐயா மாத்திரமல்ல, பலரும் வாங்கி இருக்கின்றார்கள், அதை விற்று வந்து காசாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே இது அறம் சார்ந்தது. அரசியல் என்கின்றது வெறுமனே தேர்தலை இலக்காக கொண்டு தேர்தலில் வெல்லுவதற்கு மாத்திரம் உரியது அல்ல. அந்த அறமங்களிடம் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய போராட்டம் வந்து தோல்வியடையும். கடந்த காலங்களில் இல்லாத ஒரு புதுவிதமான ஒரு நோய் இன்றைக்கு எங்களுடைய அரசியலை வந்து பீடித்திருக்கின்றது. பொது வேட்பாளருடன் ஆரம்பித்தது பன்னாட்டு நிறுவனங்களிடம் அரசியல்வாதிகள் கையேந்துகின்ற ஒரு தன்மை. பொது வேட்பாளர் கோட்பாட்டு ரீதியாக நான் ஏற்றுக்கொண்டேன். என்னிடம் அது தொடர்பாக பலர் வந்து கதைத்தார்கள், ஏற்றுக்கொண்டேன். அது என்னால் என்னுடைய சக்திக்கு மீறாக நான் பொது வேட்பாளருக்காக உழைத்தேன். ஆனால் அதற்கு பின்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருந்ததை என்கிறதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ரணிலை வெல்ல வைக்க வேண்டும், நாங்கள் சஜித்துக்காரன் வாக்களித்தால் ரணிலின் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் என்பதற்காக இங்கே வந்து பின்னாளில் உழைத்த அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்கள். என்னிடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், ஒரு பெரும் பன்னாட்டு நிறுவனம் பல மாதங்களுக்கு முன்னர் தங்களுடன் இணைந்து கொள்ளுமாறு என்னை வந்து கேட்டது. பலரையும் சந்தித்திருக்கலாம். நான் அவர்களுக்கு நான் நேரடியாக சொன்னது என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான ஒட்டுறவும் இருப்பதற்கான சாத்தியம் வந்து இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு தடவை ரஜினிகாந்தை யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வர முயற்சித்தார்கள். முதலமைச்சரை ஒரு விருந்தினராக அழைத்திருந்தார்கள். முதலமைச்சரும் யாரா இது சொன்னாலுமே ஓமண்டு போயிடுவார். நிச்சயமாக அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நடந்திருந்தால் முதலமைச்சர் மேடையிலிருந்து தள்ளியே விழுத்தப்பட்டிருப்பார் இந்த ரசிக பட்டாளங்களினால். அந்த முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அல்ல, எங்களுடைய அந்த பதவிக்கு வந்து அது மிகுந்த அவமானமாக இருந்திருக்கும். நான் தமிழகத்துக்கு என்னுடைய நண்பர் திருமாவளவனிடம் சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்ததுடன் ரஜினிகாந்த் கும்பிட்டேன் என்னை விட என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியை வந்து தவிர்த்தார். வந்தவருக்கு நான் இதை சொன்ன பொழுது, இதை நீங்கள் எங்களுடைய பொஸ்ஸுக்கு சொல்ல வேண்டாம், ஆனால் அவர் உங்களை சந்திப்பதற்கான நேரம் கேட்டிருக்கிறார், அதை மட்டும் தாருங்கள் என்று சொல்லி கேட்டார். நான் வந்து அதனை அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை காலம் நான் நினைக்கின்றேன் அந்திமத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான ஒரு பாதையை போட்டு இப்படித்தான் வாழ்வோம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பணத்துக்காக அல்லது குறுக்கு வழியில் பதவிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக சோரம் போக முடியாது என்கின்றது என்னுடைய நிலைப்பாடு. இன்றைக்கு பன்னாட்டு நிறுவனங்கள் தான் நாடுகளினுடைய அரசியலை தீர்மானிக்கின்ற ஒரு நிலையில் தமிழ் அரசியலில் இன்று அது காலூன்றி இருக்கின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது பணம் பரிமாறப்பட்டிருக்கு, கோடிக்கணக்கான பணம் செலவழிக்கப்பட்டு எங்களுடைய வேட்பாளர்கள் வந்து நிற்கின்றார்கள். சரி, நிதி தேவை, ஆனால் தங்களுக்காகத்தான் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்துடன் எங்களுடைய வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கி இருக்கின்றார்கள். இவர்களுடன் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டுமா அல்லது அவ்வாறு பயணிக்க முடியுமா? இவர்களை நாங்கள் மீளவும் எங்களை ஏணியினுடைய படிகளாக வைத்து இவர்களை வெல்ல வைத்து இவர்கள் மீளவும் மீளவும் இதே தவறுகளை செய்து கொண்டு போவார்களாக இருந்தால் எங்களுடைய இனத்தினுடைய மீட்சி கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் நிற்கின்றீர்களா? இல்லை. மீளவும் நான் கேட்ட எங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன? கடந்த காலத்திலிருந்து தமிழ் மக்கள் பேரவையிலிருந்து படிக்காததினால் இங்கே தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு தோல்வியை சந்தித்தது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பாக சேர்ந்து பயணித்திருப்போமாக இருந்தால் நிச்சயமாக தமிழ் தேசியம் சார்ந்த இன்னும் அதிகமான எண்ணிக்கைகளை வந்து பெற்றிருக்க முடியும். அங்கே சிவில் சமூகம் அதில் தவறிழைத்தது. மீளவும் சிவில் சமூகமாக அவர்களினால் இன்னொரு சிவில் சமூகத்தை கட்ட முடியாத அளவுக்கு தமிழ் மக்களிடையே அவநம்பிக்கை வந்து தோன்றியுள்ளது. ஆனால் அதற்காக சலித்து கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. அது சிவில் சமூகம் என்கிறது அரசு சார்பற்ற நிறுவனங்களையும் அதற்கு உள்வாங்கியதால் வந்த பிரச்சனையும், கட்சி சார்பானவர்களை நிச்சயமாக அரசியல் தேவை. தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியலை முன்னிறுத்துகின்ற அவர்கள் மாத்திரம்தான் இந்த சிவில் சமூக கட்டமைப்பில் இருக்கலாமே தவிர கட்சிகளின் பினாமிகளாக இங்கே நுழைய முடியாது. அல்லது இந்த பொது கட்டமைப்பில் வேலை செய்தவர்கள் பாராளுமன்ற தேர்தல் கேட்கின்றார்கள், தவறு. இங்கே வருகின்ற பொழுது அந்த அரசியல் ஆசை என்கின்றது தேவைப்படாத ஒன்று. சிவில் சமூகத்தினால் அல்லது இந்த அமைப்புகளினால் கிடைக்கக்கூடிய பிரபல்யத்தை பயன்படுத்தி தங்களுக்கு அதனை தேர்தலில் அறுவடை செய்வதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு நிலையுமே எங்களுக்கு இதில் தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. இவற்றை ஒரு படிப்படியாக படிப்பினையாக எடுத்து சிவில் அமைப்பு என்கின்ற நிலையில் இருந்து அது ஒரு மக்கள் இயக்கமாக பரிணமித்து இங்கேயும் கட்சிகளும் தங்களை சுத்தம் செய்து எவரெவர் இந்த அரசாங்கத்துக்காக எங்களுக்கு ஒன்று பேசி அரசாங்கத்துடன் பின்கதவால் தங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டார்களோ அவர்களையெல்லாம் பிடித்து நாங்கள் வெளியில் விடுகிறோம், எங்களுடன் சேருங்கள் என்று சொல்லி ஒரு அறைகூவல் விடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அது மக்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமே தவிர நாங்கள் தோற்றுவிட்டோம், அந்த தோல்வியை மறைத்து நாங்கள் மீளவும் நாங்கள் தான் அந்த கதிரையில் உட்கார வேண்டும் என்கின்றதற்காக இந்த ஒன்று விடுதலை கோருவோமாக இருந்தால் அது என்னை பொறுத்தவரையில் வரப்போகின்ற உள்ளூராட்சி தேர்தலும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். நான் இந்த இடத்தில் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். மக்கள் எங்கள் மீது உள்ள கோபத்தால் அந்த ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது நான் சொல்லப்போட இந்த anura kumara dissanayakaவுக்கு வாக்களித்தார்கள்ங்கிறதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்களுடைய மனோநிலை இல்லை இன்றைக்கு. அதாவது தமிழ் தேசியம் என்கிறதை எல்லாம் அவர்கள் ஒரு ஒரு வெற்றி சொல்லாக பார்க்க, அரசியல்வாதியை இன்றைக்கு அதனை வெற்றி சொல்லாகத்தான் தனக்கு வாக்குகளை வசீகரிப்பதற்குரிய ஒரு சொல்லாக மாத்திரம் பயன்படுத்துகின்ற பொழுது மக்கள் எவ்வாறு அதன் பின்னால் நிற்பார்கள். அவர்களுக்கும் இன்றைய நிலை வந்து அதுதான். ஆகவே காலத்திற்கு ஏற்ப இன்றைய காலத்துக்கு எங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் நிற்கும் என்கிறதற்கேற்ப நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால் எங்களுடைய அரசியலை தக்க வைக்கலாம். ஒரு தடவை புதுவை அண்ணிடம் நான் கேட்டேன், அண்ணா நீங்கள் உங்களுடைய கவிதைகளால் நீங்கள் வாழுவீர்கள் என்று நினைக்கிறீர்களா என்று சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், ஐங்கரநேசன், இப்போ என்னை காலம் தூக்கி வைத்திருக்கின்றது, என்னுடைய கவிதைக்கு இன்றைக்கு தேவை இருக்கின்றது, ஆகவே இதுவரைக்கும் நான் நினைப்பேன், நிற்பேன். காலம் என்று என்னை தேவையில்லை என்று கருதுகிறதோ அன்றுடன் புதுவையும் போம், புதுவையினுடைய கவிதைகளும் போகும் என்று சொல்லி சொன்னார். அவர் என்று உதாரணம் சொன்னார். அது எவ்வளவு தூரத்துக்கு சரி என்று சொல்லவில்லை. திருமுறைகளை கரையான் அரித்தது என்று சொல்லுகின்ற வரலாறு பொய் ஐங்கரநேசன். காலத்துக்கு உதவாத திருமுறைகள் பயன்பாட்டில் இருந்து விடுபட்டது போக எஞ்சியவை இன்று எங்களுக்கு தேவாரங்கள் திருவாசங்களாக நிலைத்திருக்கென்று சொல்லி சொன்னார். ஆகவே நாங்கள் நிலைக்கப் போகின்றோம் என்று சொல்லி சொன்னால் எங்களில் இருந்து சிலவற்றை இழக்க வேண்டும் என்று தான் நம்புகின்றேன். பாம்பு அதனுடைய முதலாவது ஸ்டேஜில் கைகால்களுடன் தான் இருந்தது. அது பொந்துக்குள் துளைகளுக்குள் துவாரங்களுக்குள் புக ஆரம்பிக்கின்ற பொழுது பரிணாமம் அந்த கைகளையும் கால்களையும் இல்லாமல் செய்தது. எங்களிலும் இருக்கக்கூடிய தவறானவர்களை, இந்த சூழலுக்கு பொருத்தமில்லாதவர்களை களைந்து இந்த கட்சிகள் ஒன்றுபடுமாக இருந்தால் நாங்கள் தொடர்ந்து உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்களுக்கு சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.